மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் விஜயும் காவேரியும் காரில் ஆஃபீஸ் போயிட்டுருக்காங்க. அப்போ விஜய்க்கு வந்து வெண்ணிலா ஞாபகமாகவே இருக்குது. காரை வந்து ஆக்சிடெண்ட் பண்ண மாதிரி போயிடுறாரு. அப்போ உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி காவேரி கேட்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும், இல்லை நம்ம ஆஃபீஸ்க்கே போகலாம், உன்னை சேஃபாக கொண்டு நான் இறக்கி விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சீனில் நர்மதா வந்து நெயில் பாலிஷ் பாக்ஸை எடுத்து வச்சுருக்காங்க. அது வந்து ராகினியோட தான் இருக்குது. ராகினி வந்து அரைஞ்சிடுறாங்க அவங்கள. அப்போ அவங்க அம்மா வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் பொண்ணு என் நெயில் பாலிஷ் எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எங்கள் அக்காவை கூட நெயில் பாலிஷ்னு நினச்சேன், அதனால தான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் அக்கா கூட ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு போயிடுறாங்க. கங்காவோட அம்மா சொல்கிறாங்க, என் பொண்ணு மேலே கை வச்சனா உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் அஜய் வந்து காவேரியை இன்சல்ட் பண்ண மாதிரி பேசிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த விஜய் வந்து அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லி, நீ ஆஃபீஸ்க்கு எதுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உன் வேலையை பார்த்துட்டு சும்மா இருக்கன்னா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டிட்டு அரைஞ்சு விட்டுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.